ஒரு சக்கரவர்த்தி நாட்டை ஆளுகிறார். வேட்டைக்கு போன விலங்குகள் காடுகளும் அழிந்த காலம். வேட்டையாடினார், குறி தவறிவிட்டது. அது விலங்கின் மேலே படாமல் ஒரு பிராமண ரிஷி தபசு பண்றார். அவர் மார்பல் பற்றி இறந்து வேணும்னு செய்கிற அபுத்திபூர்வமாக வந்து அந்த பிரம்மாத்தி இவரை விரட்டு. ஹா ஹூ ஹா ஹா. பிரம் பேய் பிடிச்சாலே எவ்வளவு துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு ஆடும், அண்டாக்களை உடைக்கும். வீட்டில் பேய் பிடிச்சவங்களை பார்த்துக்கிறீங்க. அந்த பிரம்ம ஹத்தியை அவரை தொடர். இதை மாற்றிக்கொள்ளலாம் என்று கங்கை கரையிலே ஒரு முனிவர் பெருமை அங்கே போனார். இவர் அதிர்ஷ்டம், அவர் மாமாங்கத்துக்கு போய்க்கிறார். மகாமகம் கும்பமேளா. ஏழு வயசு பையன் உட்கார்ந்து vedam படி. அணோரணீயான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் சர்வாண்டாதிபதௌ தஸ்மின் குஹாயாம் சத்யஜானமனந்தம் பிரம்மயோ ஏதி நிஹிதம் குஹாயாம். ஏழு வயசு குழந்தை vedam படிக்க. ராஜா வந்த, கண்ணா நீ யாரு? இந்த முனிவருடைய மகன். அப்பா எங்கே? கும்பமேளாவுக்கு போய்க்கிற. நீங்கள் தானே ராஜா? ஆமாம். கிரீடம் சொல்லுது, தலையில் இருக்கிற கிரீடம். உனக்கு ஏதோ கவலை ஒன்று வந்திருக்குது, முகம் சொல்லுது, அகத்தழகு முகத்தழகு. உனக்கு என்ன கவலை? கண்ணா நீ ஏழு வயசு பிள்ளை, உங்கள்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறது? ஐயா அறிவுக்குத்தான் பெருமை, உடம்புக்கா பெருமை? மலையை உடைக்கிறது சிற்றுளி, விண்ணளவு அடுக்கிய விறகை எரிப்பது ஒரு பொறி நெருப்பு, பெரிய யானையை அடக்குவது அங்குசம். முப்பது ஆண்டுகளாக குடியில்லாத வீட்டில் இருட்டு இருக்கும். மூணு வயசு குழந்தை பெற்றமாறு வயிற்று தூக்குனா இருட்டு போகாத? விளக்கு பிரதானமா, எடுத்தும் போகிற ஆள் பிரதானமா? உருவங்கண்டு எல்லாமே வேண்டும்னு வள்ளுவர் சொன்னார். உனக்கு என்ன கவலை சொல்லு. கண்ணா நான் வேட்டையாடினேன், புதி பெசகி ஒரு பிராமண முனிவரை கொன்று விட்டது. பிரம்ம அத்தி என்னது? இவ்வளவுதானே, என்ன பிரமாதம்? கங்கையில் குளி, கங்கைக்கரை கங்கையில் குளி, வடக்க பார்த்து திருநீர் எடுத்து அந்த பையன் கொடுத்தார். விபூதி இப்படி தான் எடுக்கணும், என் கையை பாரு. இதுக்கு வந்து ரிஷப முத்திரைன்னு பேர். இந்த மூணு விரல் மாட்டு முகம் போல இருக்கும், இந்த ரெண்டு விரல் மாட்டு கொம்பு போல. நந்தியம்பெருமான் கொடுக்கிறார். நான் கடைசியில் எல்லாரும் திருநீர் கொடுக்கிற போது இந்த கை இப்படி தான் வச்சுருப்பேன், கவனிச்சு பாரு. ஒவ்வொரு முறை நான் திருநீர் கொடுக்கிற போது மனசிலேயே ஆறு எழுத்து சொல்லுவேன், சதாட்சம். எனக்கும் புண்ணியம், அவங்களுக்கும் புண்ணியம். அந்த திருநீர் எடுத்து கொடுத்து அவர் தலையில் கை வச்சு பரிச்ச தீட்சை, இங்கே வா, ஓம் முருகா, ஓம் முருகா. யார் இந்த மந்திரத்தை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு துன்பம் வராது. முருகாயன உனை ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவர் வியாதி அடைந்து நையார் ஒரு காலமும் துன்பம் உறார் பரகதி உற்றிடுவார் பொறு காலம் நாடு புகார் சமராபுரி புண்ணியனே. திருப்பூர் சன்னதி முறை சிதம்பர சுவாமி மூணு முறை ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகான்னு உள்ளம் உருகி சொல்லு, கண்ணீர் பெருகி சொல்லு. உருகிய தங்கத்தில் தானே மணி ஒட்டும், பிரம்ம அத்தி. அதே மாதிரி ராஜா குளிச்சு உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி ஓம் முருகா ஓம் முருகா. நெருப்பை கண்டா பனி விலகும், விளக்கை கண்டா இருள் விலகும். இந்த மந்திரத்தை கண்டா இது பிரம்ம அத்தி போயிடும். அவர் ஊருக்கு போய் அப்பா நாலு நாள் பொறுத்து வந்தார். தேர் வந்து அடிச்சுவடு கண்ணா யாராவது ராஜாக்கள் ஆமாமா இந்த நகரத்தாளர் ராஜா வந்தார், பிரம்மத்தியான் பரிகாரம் கேட்டார், நான் சொன்னேன் அதுபடியே செய்து அந்த துன்ப விலகப்பெற்று பேஷ். மன்னவனுக்கு நீயா உபகாரம் பண்ணிய, நீ சத்புத்திரன், நீ பிள்ளையா பெறுவதற்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். நீ என்ன சொன்ன? ஓ முருகா ஓ முருகா ஓ முருகான்னு மூணு தபா சொல்லு. நீ எனக்கு மகன மூடனே, என்ன செய்த, என்ன நினைச்சு என்ன செஞ்ச நீ? என்னப்பா சுவாமியினுடைய மந்திரத்தை மடையா. ஒரு முறை ஓம் முருகான ஆயிரம் பிரம்மாத்தி தோஷம் போகுமே, நீ மூணு முறை சொல்ல சொன்னியே, மந்திரத்தை உனக்கு நம்பிக்கை இருக்குதா? ஒரு நேர்வாழ மாத்திரை சாப்பிட்டா இருபது ரூபாய் பேதியாகும், இருபது மாத்திரையா சாப்பிடுறது? நீ வேடனா போக கடவுது. சுப்பிரமணிய நாமத்தோடு பிறக்கணும். குகன், குகன் என்பது murugan தெரியுமில்ல? குருவாய் வருவாய் அருள்வாய், அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல இதய குகை இது, இங்கே இதய குகை, அதிலே ஞான வெளி, அதில் ஒளியாகிறாங்க. சத்தியஜானம் அனந்தம் பிரத்மயோ வேதி நிகிதம் குஹாயாம். உபநிடதம் சொல்லுது, சத்தியம் என்றைக்கும் உள்ளது, அனந்தம் முடிவில்லாதது, பிரம்மம் பெரிய பொருள், ஞானம் அறிவு பொருள். சத்தியஜானம் அனந்தம் பிரத்மயோ வேதி, வேதின அறிகின்றார்கள் அர்த்தம். அது எங்க இருக்குது? ஆன்ம குகை.
அந்த பேரோடு நீ பிறந்து ஒரு பரம தெய்வத்தோடு தொடர்பு கொண்டு நீ அழியாத ஸ்கந்த உலகத்தை அடைவ. அந்த பிராமண புள்ள தான் குகன். முன் ஜென்மத்திலே பிராமண குழந்தையாயிருந்து சுப்பிரமணிய மந்திரம் ஜபிச்சதுனாலே வேடனா பிறந்த அதே நாமத்தோடு ராமனோடு நட்பு கொண்டு முக்தி அடைகிறது. குகனுக்கு சுப்பிரமணிய சாயுச்சியம் கிடைக்கும், முருகனுடைய உலகத்தை அடைகிறது.